கொரோனா வைரஸை கட்டுப்படுத்த பெறப்பட்ட தடுப்பூசிகளால் பதினோராயிரம் பேர் பலி. தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதாக கூறுவது வெறும் அரசியல் கோஷமே என்கின்றார் சுப்பையா ஆனந்தகுமார். எந்த கொம்பனாலும் தமிழீழத்தை பெற்றுக் கொடுக்க முடியாது, வியாழேந்திரன் பகிரங்கம். நாட்டில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் பதவியில், சபையில் எதிர்க்கட்சி சுட்டிக்காட்டு. பதிவு செய்யப்பட்ட சகல மருந்துகளுக்கும் விசேட ஸ்டிக்கர் அறிமுகம். காசாவில் போர் நிறுத்தம் தேவை, ஐநா வலியுறுத்தல். கொரோனா வைரஸை கட்டுப்படுத்த பெறப்பட்ட தடுப்பூசிகளால் உலகம் முழுவதும் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐரோப்பிய மருந்துகள் முகமை வெளியிட்ட அறிக்கையை மேற்கோள் காட்டி வார இறுதியில் வெளியிடப்பட்ட அறிக்கை இதை தெரிவித்துள்ளது. ஃபைசர் தடுப்பூசி போட்ட எட்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. அஸ்ட்ராசெனகா தடுப்பூசியை பெற்ற ஆயிரத்து ஐநூறு பேர் மட்டுமே இறந்துள்ளனர். ஆக்ஸ்போர்ட் அஸ்ட்ராசெனகா கொரோனா தடுப்பூசி சமீபத்தில் அதே நிறுவனத்தால் பயன்பாட்டிலிருந்து திரும்ப பெறப்பட்டது. மூன்று பில்லியனுக்கும் அதிகமான டோஸ்கள் வழங்கப்பட்ட பிறகுதான் இது மீளப் பெறப்பட்டது. இந்த முடிவால் உலகம் முழுவதும் இது தொடர்பான விவாதம் உருவாகியுள்ளது. அதே நேரத்தில் மற்ற கொரோனா தடுப்பூசிகளுக்கும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. அஸ்ட்ராசெனகா அதன் தடுப்பூசியை பற்றி நம்ப முடியாத அளவிற்கு பெருமைப்படுவதாக தெரிவித்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. வணிக ரீதியான முடிவின் அடிப்படையில் இது நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் சில நிபுணர்கள் அஸ்ட்ராசெனகா தடுப்பூசி சிறந்தது என்று கருத்து தெரிவித்துள்ளனர். அஸ்ட்ராசெனகா தடுப்பூசியை உட்கொண்டதன் பின்னர் உடலில் இரத்தம் உறைந்து இறந்ததாக எண்பத்தோரு குற்றச்சாட்டுகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு ஆதரவான அறிஞர்கள் இந்த தடுப்பூசி மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றியுள்ளது என்று சுட்டிக்காட்டுகின்றனர். ஏனைய தடுப்பூசிகளினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இதனைவிட அதிகமெனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற விடயமெல்லாம் வெறும் அரசியல் கோஷங்கள் மாத்திரமே என ஜனாதிபதியின் கீழ் இயங்கும் தொழிற்சங்க முடிவுகளை எடுக்கும் குழுவின் உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியின் ரத்தினபுரி மாவட்ட அமைப்பாளருமான சுப்பையா ஆனந்தகுமார் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு வடக்கில் உள்ள ஓரிரு கட்சிகள் முன்னெடுத்து வரும் முயற்சி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையிலே இனவாதமற்ற மதவாதமற்ற கட்சி என்றால் அது ஐக்கிய தேசிய கட்சியே. அனைத்து இன மக்களும் ஓரணியில் திரளக்கூடிய கட்சியாகவும் அக்கட்சி திகழ்கிறது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தற்போதைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க sri lanka பெஸ்ட் என்ற கொள்கையின் அடிப்படையில் செயற்படுபவர். அவரிடம் இனவாதம், மதவாதம் கிடையாது. அனைவரும் இலங்கையர்கள், அனைவருக்கும் சம உரிமை உண்டு என்ற உறுதியான நிலைப்பாட்டிலிருந்து வருகின்றார். இரண்டாயிரத்து பத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது ரணிலின் கோரிக்கையின் பிரகாரம் தமிழ் பேசும் மக்கள் மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவு வழங்கினர். இதன் பின்னர் ரணில் கூறியதால் சஜித்தையும் ஆதரித்தனர். அடுத்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் நிலைப்பாட்டிலேயே தமிழ் பேசும் மக்கள் உள்ளனர். இதனை குழப்புவதற்கு சில தமிழ் அரசியல்வாதிகள் முற்படக்கூடாது. ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஆட்சியின் கீழ்தான் தமிழ் பேசும் மக்களின் அபிவிருத்தி அரசியல் மற்றும் உரிமை அரசியல் என்பவற்றை வென்றெடுக்க முடியும். எப்போதும் உண்மையை கூறி அரசியல் நடத்தும் ரணில் விக்ரமசிங்க தமிழ் பேசும் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு நிச்சயம் தீர்வுகளை வழங்குவார். எனவே ரணிலின் வெற்றியில் தமிழ் முஸ்லிம் மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் பங்காளிகளாக வேண்டும். இதை விடுத்து தமிழ் பொது வேட்பாளர் என்ற கோஷம் ஊடாக மக்களை குழப்பி சாதகமான சூழலை திசை திருப்ப முற்படக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது தமிழ் மக்களின் நலனுக்கு எதிராகவே அமையும் என்றும் மாவட்ட அமைப்பாளர் சுப்பையா ஆனந்தகுமார் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனால் பெற்றுக் கொடுக்க முடியாமல் போன தமிழீழத்தை எந்த கொம்பனாலும் இனி பெற்றுக் கொடுக்க முடியாது என இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செங்கலடி பொதுச்சந்தையில் அமைக்கப்படவுள்ள கட்டிட தொகுதிக்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்வில் இன்றைய தினம் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையின் அரசியல் வகைகளில் ஒன்றான எதிர்ப்பு அரசியலுக்கான காலம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலுடன் நிறைவுக்கு வந்துவிட்டது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனால் பெற்றுக் கொடுக்க முடியாமல் போன தமிழீழத்தை இனி எந்த கொம்பன் வந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாது. தசாப்தங்களாக தமிழர்கள் எதிர்ப்பு அரசியல் செய்து அதனால் ஏற்பட்ட நன்மை தீமைகளை கணக்கிட்டு பார்த்தால் தமிழர்களுக்கு கிடைத்த நன்மைகள் என்னவென்று தெரியும் என தெரிவித்துள்ளார். என்னை பொறுத்தவரை தமிழர்களுக்கு தற்போது தேவை இராஜதந்திர அரசியலே ஆகும். அதனையே நான் தற்போது செய்து வருகின்றேன் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது இரண்டு ஜனாதிபதிகள் பதவியில் உள்ளதாகவே தெரிகிறது என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒருபுறம் வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்கின்றார். மறுபுறம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார். நாம் இது தொடர்பாக சிந்தித்தே பல விடயங்களை வினவுகின்றோம். தனியார் மயமாக்கல், மறுசீரமைப்பு போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதனை புதிய அரசாங்கம் இடைநிறுத்த வேண்டுமென மஹிந்த ராஜபக்ச கோரியிருந்தார். அந்த பணிகள் புதிய அரசாங்கத்தினாலேயே முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மின்சார சபை மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுமா அல்லது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆலோசனையின் பிரகாரம் அவை கைவிடப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது என லக்ஷ்மண் கிரியல்ல இதன்போது தெரிவித்துள்ளார்.
மருந்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையை உறுதிப்படுத்துவதற்கு விசேட ஸ்டிக்கர் அறிமுகம் செய்யப்படவுள்ளதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கொள்வனவு கோரிக்கை அரச அச்சக கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். மருந்துகளுக்காக போலி பதிவு சான்றிதழ்கள் முன்வைக்கப்படுவதை தவிர்ப்பதற்காக இந்த நடைமுறை அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. இதற்கமைய தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்படும் சகல மருந்துகளுக்கும் விசேட ஸ்டிக்கர் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளதாக ஆனந்த விஜயவிக்ரம கூறியுள்ளார். காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவையென ஐநாவின் பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். குவைத்தில் அண்மையில் இடம்பெற்ற சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: காசாவில் உடனடியாக மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவை. அனைத்து பயண கைதிகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகளில் உடனடி எழுச்சிக்கான எனது அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். போர் நிறுத்தம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த போரின் பேரழிவுகள் மற்றும் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு நீண்ட காலம் தேவைப்படும் என ஐநாவின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார்.